யோ, லுங்கி கீழே இறக்கிவிடியா, யூடியூப்பில் அப்லோட் பண்ணுற நுங்கு வேட்டைன்னு. ஆஹா, நெட் ஆன் பண்ணால் மட்டும்தான் இது இந்த மாதிரி. நெட் ஆன் பண்ணால் அப்படியே கீழே கத்திட்டு அப்படியே சுவிட்ச் ஆஃப் ஆயிரும். ஆஹா, அதுவே ஆன் ஆயிரும். அதுவே சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டு மறுபடியும் ரீஸ்டார்ட். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நுங்கு வேட்டை. நான் வந்து இதை எடுத்துட்டேன், மாமா பண்ணி எடுத்துட்டாரு. போயிட்டு நுங்கு ஒரு புடி பிடிக்க வேண்டியது தான் அன்னைக்கு. This is my village. இந்த இடத்துலையெல்லாம் நாங்கள் பார்க்காத இளநீ திருடி இருக்கோம், அணில் திருடி இருக்கோம். வேற என்ன ஏமாம்? ஆ, வேற என்ன? அடுத்து நொங்கு தானே வேட்டை. இது வேற பின்னாடி பிடிச்சதியா? எங்கேயோ மாட்டிட்டு மாட்டிட்டு அப்படி அந்த ஷார்ட்கட்டில் நடந்து வந்தோம்ல, அப்போ எதனா கிடச்சுருக்கு. ஆளே ஆட்டி படைக்குது ஒரு ஏணியை ஆக்ரோபடா. எங்கேயா வீட்டான இருக்குதா? வீட்டான அது சைஸ் இது கம்மி தான், சின்னது தான் அது. திக்னஸ் கம்மி. இப்போ இங்கேருந்தே அப்படியே ஏறி அறுத்துருவையா? மக்களே பாருங்கள், இதில் தான் இன்றைக்கி நுங்கு வேட்டை, பார்த்துக்கோங்க. வீடியோ ஓரளவுக்கு தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டெவலப் ஆகிட்ட அப்புறம் நீங்கள் கேட்குற clarity, audio clarity, video clarity எல்லாம் கொடுத்துக்கலாம். வந்தாச்சு. இப்படியே ஒன்று மாமா இப்போ ஏணி வைக்கிறார், பார்த்துக்கோங்க. இப்படி தான் வைக்கணும் மரம் இது. இப்போ ஆக்ரோபடம் எதுக்கு?
எல்லாம் எட்டுன்னு வர சொன்னா எட்டுன்னு வந்து.
பாய் தொலைவு ஏறினாலே வந்துட மாட்டேங்குது. நீங்கள் இங்கே போடியா, இதில் போட்டு அழகாக ஏறலாம். இங்கே போடியா.
அங்கே போய் நமக்கு வாட்டம் அந்த பக்கம் தான் இருக்குது.
ஆ ஆ.
அதுக்கு சொல்கிறேன்.
ஆ. எல்லாம் வாட்டம் பார்த்து ஏறணும். மொத்தமாக ஏக்கி பேக்கின்னு ஏறக்கூடாது நம்மளாம். ஆ.
இந்த கேப் தெரியுதுல்ல?
ஆ.
அதுக்குள்ள தான் நம்ம நுழைய முடியும்.
ஆ. இந்த இது இல்லாத காயாது காஞ்சாது இல்லாதயா?
ஆ.
ஆ. ஆ. இதுலேருந்து கல் இருக்கிறாங்க தானே?
செவ்வனூரில் தான் கல்.
ம்.
நல்ல வேலை மட்டைக்கு போகிறோங்க, இது எட்டுன்னு போகணும்.
ஆ.
நீச்சல் டாப்புக்கு போகும்.
என்ன ஈச்சரு அது லோடு ஏற்றும் போதா?
மட்டை ஏற்ற போதும்.
ஆ.
இந்த கல் கொடுக்கணும்.
அது கன்னிமார் கல் எடுத்து வைக்கலாம் இருக்கு.
அப்போ தான் எல்லாம் சாபக்கேடெல்லாம் போகும்.
ம். வந்து எவனோ வெட்டி தின்னு போட்டு ஓடி போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்களேண்ணா. அது வேணா இவன் மீறியா நான் எடுக்கிறேன். தப்பட்டையாக இருந்தா
போகுது.
இந்த இது போடு.
அதான்.
ஆவாதா? ஓடி அங்கே நிற்கும். லைட்டை தூக்கியா அழுத்த அப்படியே. நீ வேற லிங்கிய வேற வடிவேல் மாதிரி தூக்கி தூக்கி கட்டிக்கிற.
படம் எட்டாதுடா.
இருங்க. ஒன்று. அதான் அதான் வயிறு காலியாயிர மாட்டேங்குது.
போனால் போதும் போதும்.
என்னது கேபிள் வயிறு?
ம். ஐயா இப்படி பண்ணி போட்டீங்கன்னுவான்.
யார்?
சத்தியவேலு தான்.
சரி சரி, யாருது மரம் இது?
மரம் இல்லை, ஒயரு, கேபிள் ஒயரு.
அதுக்குச்சா?
ஏ, அது கேட்குறான் பாரியா அந்த பக்கம் இருக்கல.
ஆ போடு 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 போடு. நல்லா ஓரளவுக்கு இருக்கிறதெல்லாம் போடு.
அத்துக்குச்சா?
எல்லாம் தண்ணி கிண்ணி சோப்பலாம். அட்டா.
இதாட்டுங்குது.
ரெடு.
ஆ.
அதுக்கு அது கண்ணு மாதிரி தெரியல பாரு.
பேசுடா.
இந்த சைடில் அந்த கண்ணு அது தெரியுதுல்ல, அந்த மாதிரி தெரியல. அணில் ஒன்று ஓடி போச்சுடா. அது அணில் ஒன்று ஓடி போச்சு.
ஆ, உங்களுக்கு அதுதான் ஃபீலிங் இருக்குதா அணில் போனது?
உலகம் கூடுன்னு கரடு.
இதெல்லாம்
புழும் பாருங்க. டமால்.
போடு, ஆக்ரால் அடிக்க போடு.
ஏய்.
பாரு, ஜாயிரத்தி வரீங்க. ஓகே மச்சான். நேரமே இல்லை.
அடிக்கிறாங்க.
பழம்.
முத்துலன்றான். ஏ கம்முனிரா. ஏ, இது நுங்கால முத்தலான்னு தெரியல.
கரடுன்னு தான் சொல்கிறேன், முத்துலையா?
அப்படின்னா?
கரடுன்னா முத்துல. ரொம்ப குப்பையான வாழ்க்கை.